ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday channel. Okay, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு அரசு பொது இ-சேவை மையம் எப்படி வந்து நம்ம தொடங்குறது, நம்மளால் வந்து தொடங்க முடியுமா? நான் வந்து இண்டிவிஜுவல் பர்சன், நான் வந்து ப்ரௌசிங் சென்டர் வச்சுருக்கேன், நான் வந்து ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கேன், இது பாசிபிளா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கூகுள்லேயும் வந்து நிறைய பேர் தேடி இருக்காங்க. பட்டு சோகமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு சரியான பதில் வந்து யாருமே கொடுக்கல, கூகுள்லேயே இல்லை. ஓகேங்களா? ஸோ கூகுள்லேயே இல்லாததுக்கு வந்து நம்ம பதில் தர முயற்சி செஞ்சுருக்கோம். பட் வந்து இது வந்து நான் முழுசாக வந்து பதில் கொடுக்கல, ஐடியா கொடுக்குறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இதிலிருந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. என்னோட சஜஷன், ஐ மீன் என்னோட கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து அரசு சேவைகள். இந்த அரசு சேவைகளை வந்து தனியார் ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் வந்து கொடுக்கறதுக்கு வந்து அவைலபிள் இருக்காது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கம்பெனி மாதிரி வச்சுட்டு இருக்கீங்க, ஒரு மக்கள் நல திட்டங்களோட சார்ந்து இருக்கீங்க அப்படின்னா வந்து இந்த அரசு பொது இ-சேவை மையம் தொடங்குறதுக்கு உண்டான பர்மிஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அரசு பொது இ-சேவை மையத்தில் வந்து என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரசு நலத்திட்ட உதவிகளை பெறத்துக்கு தேவையான பல சான்றிதழ்களை வந்து கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், வருமான சான்றிதழ், முதல்நிலை பட்டதாரி சான்றிதழ், இந்த மாதிரி பல சான்றிதழ்கள் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து இபி பில் பே பண்ணுறது, +2 மார்க்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து அடிஷ்னல் சர்வீஸாக கொடுக்குறாங்க. அவங்களோட வருமானத்துக்காக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. லைசன்ஸ் அப்ளை பண்ணுறது, எஃப்ஐஆர் காப்பி வாங்குறது, ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னென்ன சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் தனியாக ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த அரசு பொது இ-சேவை மையம் ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள்லாம் வந்து ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் இந்த மாதிரி வந்து சான்றிதழ்களை வந்து வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. முன்னாடிலாம் வந்து ஒரு 10 இயர்ஸ் முன்னாடிலாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி சான்றிதழை வாங்கணும் அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை கருத்தில் கொண்டு வந்து தமிழ்நாடு அரசு வந்து பொது இ-சேவை மையம், அதாவது CSC centre, common service centre அப்படின்னு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட இடத்துல வந்து இது ரன் ஆகிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இதில் சொசைட்டியில் வந்து ரன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தனியார் ஏஜென்சி மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. தாலுகா ஆஃபீஸ்லேயும் வந்து தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி அவங்களுக்கு கீழே வந்து இந்த பொது இ-சேவை மையம் வந்து நடந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து நடந்துட்டு இருக்குது. 10,000க்கும் மேற்பட்ட இடத்துல இருக்குது.
எல்லாரோட டவுட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஸ்டார்ட் பண்ண முடியுமா அப்படின்னா ஒரு சொல்யூஷன் இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த அரசு பொது இ சேவை மையத்தோட அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் தாங்க இது, tnega.tn.gov.in. ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் CSC என்ன சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க கம்ப்ளீட் டீட்டெயிலை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஏரியாவில் இருக்க CSC location லிஸ்ட்டை கூட வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் பாருங்கள், இ சேவா சென்டர், அதாவது இந்த சென்டர் வந்து எப்படி வந்து அவங்களோட சர்வீஸை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்றதும் வந்து உங்களுக்கு தெரியும். இ சேவா டெலிவரி சேனல்ஸ் எல்காட் மூலமாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு கேபிள் டிவி ஆப்ரேட்டர் கீழே, அதுக்கப்புறம் சொசைட்டி, ஸோ இந்த மாதிரி கீழே வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன சர்வீஸ்லாம் கொடுக்குறாங்க அந்த டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு இருக்குது பாருங்கள். Income, nativity, community, no graduate, agricultural, widow, so இந்த மாதிரி பல விஷயங்கள். அது மாதிரி திருமண உதவி திட்டங்கள் குறித்தும் கொடுக்குறாங்க. Ration card changes, police complaint, TN industries, transport, TN registration, corporation of Chennai, electricity bill, so இவ்வளோ சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்களா ரெண்டு வழிகள் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக வந்து நீங்கள் இந்த ஆஃபீஸை வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ரெக்வஸ்ட்டை வந்து வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து எனக்கு ஐடியா இருக்குது, என்ன பண்ணணும் ஃபர்தராக அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த டோல் டெலிஃபோன் நம்பருக்கு வந்து கால் பண்ணலாம். பட் இது கால் பண்ணால் வந்து ஆட்டோ ரெக்கார்டர் வாய்ஸ் தான் வந்து உங்களுக்கு ஷோ ஆகுது. ஸோ அதனால் வந்து பெஸ்ட் வந்து நீங்கள் இமெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு வழிகள் மூலமாக வந்து உங்களுக்கு வந்து ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு நம்புறேன். நானும் காண்டாக்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் ரெஸ்பான்ஸ் வரல. ரெஸ்பான்ஸ் வந்தால் கண்டிப்பாக வந்து அதை பற்றி வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுவோம். நீங்களும் இந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் அப்டேட் வருது அப்படின்னா தாராளமாக வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் யாராச்சும் வந்து அரசு பொது இ சேவை மையத்தை சென்டர் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட அட்வைஸையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த கொஸ்டினை வந்து நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. இதுக்கு சரியான பதில் வந்து இன்னும் கிடைக்கல. அதுக்கு வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மட்டும். இதுவே வந்து நீங்கள் இந்தியா ஃபுல்லாக வந்து மத்திய அரசு வந்து ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. இதே ஸ்கீம் தான் காமன் சர்வீஸ் சென்டர். ஓகேங்களா? அந்த ஸ்கீம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்னா CSC. ஓகேங்களா? அதில் வந்து யார் ஒரு ப்ரௌசிங் சென்டர் வச்சுருக்கவங்க, ஒரு தனியார் சென்டர் வச்சுருக்கவங்க இந்த சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃப்ரீயாக ரெஜிஸ்டர் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணலாம். அதை வந்து அப்னா CSC அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து TAMILNADU CSC. அந்த அப்னா சிஎஸ்சியில் வந்து நீங்கள் ஃப்ரீயாக ரெஜிஸ்டர் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணலாம். ஆனால் அதில் வந்து ஒரு சில லிமிட்டேஷன் இருக்குது. அது என்ன, அப்னா சிஎஸ்சினா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக வந்து அதை பற்றி வீடியோ வந்து ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அவேர்னஸை வந்து ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். TamilTechToday சேனலில் வந்து டெக்னாலஜி பயனுள்ள வீடியோக்களை வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.